Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா நாளைக்கு வந்து ரெசில்மேனியா நடக்க போகுது, அதனால இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் ஆல்ல போடுங்க. மேபி இன்னைக்கு சாயங்காலம் ஸோ நிறைய விதமான அப்டேட் வரும். ஸோ வந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னைக்கு சாயங்காலம் கூட ரெண்டாவது வீடியோ போடுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் மெயின் ஈவெண்ட்டில் வந்து ஒரு தரமான சம்பவத்தை பற்றினா நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபைனலி ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்கான ஸ்டேஜோட செட்டப் பார்த்தீங்கன்னா வேலை நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ ஃபுல் செட்டப் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகி டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலியே பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டாங்க. ஸோ அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ஸ்டேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஸோ வீடியோ பேக்கேஜாக வெளியே விட்டுருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பேக்கேஜை ஸோ அப்படியே உங்களுக்காக நம்ம வீடியோவில் இந்த மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த ஸ்டேஜ் செட்டப் எப்படி இருக்குது, ஸோ அதோட ஃபுல் ரிவ்யூவையும் ஸோ மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் வீடியோ பேக்கேஜ் குவாலிட்டியோட. ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்ததாக வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதே யாருக்கிட்ட இருந்தேன்னா தற்கொலை ரிக்வஸ்ட் இருந்துதான். ஸோ இதுக்கு முன்னே நான் லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதிலே வந்து ஏன்னா தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கண்டென்ட் எடுத்துகிட்டு வரத லெவலுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. பட் அது அந்த லெவலுக்கு முக்கியம் இல்லை. ஸோ மேலாட்ட பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா ஸோ ரீசெண்ட் டைமில் நம்ம நிக்கான் டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த சிஇஓ நிக்கான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இருந்திருந்தார். ஸோ அவர் வந்து நிறைய திறமையுள்ள ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா அனதர் கம்பெனியில் இருக்கிறவங்கள ஸோ அவங்களோட கான்ட்ராக்ட் அந்த கம்பெனியில் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்கள நாங்கள் டபிள்யூ டபிள்யூக்கு ஹையர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அசியோ பிஸ்னஸ் மேனாக பார்த்தீங்கன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணியிருந்தார். கான்ட்ராக்ட் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் அப்படி எடுப்போம்னு சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் இந்த தற்கொலை ரிக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கெட்ட வார்த்தை பார்த்தீங்கன்னா பேசி ஸோ ஒரு டைப்பாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ இவர் எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி ஸோ நான் லாஸ்ட்டாக போட்டு அப்டேட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ ஒரு சிறந்த பதிலடியும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த அப்போ அந்த அப்டேட் வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக ரா நாளைக்கு வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட டே ஒன் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதோட மெயின் ஈவெண்ட்டாக Roman Reigns versus Seth Rollins versus சிஎம் பங்குக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதனால இந்த மேட்ச் வந்து ஒரு ரெக்கார்ட் படைக்க போகுது. ஸோ அது என்ன ரெக்கார்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வரைக்கும் ரெசில்மேனியா வரலாற்றிலே ஸோ இந்த மேட்ச், அதாவது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ரெக்கார்டாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்ச் தான் படைக்குது. ஸோ அடுத்ததாக தலைவர் ரோமன் ரெயின்ஸுக்கு ஆப்பு உறுதி தான். அதாவது ரீசெண்ட் டைமில் அவரோட ரோமன் ரெயின்ஸ் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிக்கை ஒரு வீடியோ பேக்கேஜை போட்டிருக்காரு. ஸோ அதாவது பாலிஹேமனுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஃபோன் அடிச்சுட்டு பாலிஹேமன் ஒய்ஸ்மேன் வந்து ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு வீடியோ பேக்கேஜ். ஸோ அதை அட்டன் பண்ண மாட்டார் நம்ம ரோமன் ரெயின்ஸ். ஸோ திக்கத்தட்ட அவர் திக்கத்தட்ட நிறைய கால் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ எந்த ஒரு காலுமே ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணல. ஸோ கடும் கோபத்தில் இருக்கார் ரோமன் ரெயின்ஸு. ஸோ இதனால் மேக்ஸிமம் இப்போ வாய்ப்பு இருக்குது நான் பாலியமன் வந்து நாளைக்கு நடக்கிற மெயின் ஈவெண்ட்டில் ஒரு செய்கை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவரோட ஜான்சனோட ஹீல் டர்ன் வந்து ஸோ இதுக்கு முன்னே யாருக்கெல்லாம் தெரியும், ஜான்சனா அந்த எலிமினேஷன் சேம்பர் பேப்பரில் ஹீல் டர்ன் பண்ண போகிறது வந்து உங்கள் சைட்லேருந்து யாருக்கெல்லாம் தெரியும், நீங்கள் இதை எவ்வளோ தூரம் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப சீ சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தோம். ஸோ யாருக்குமே தெரியாது. ஸோ குறிப்பாக கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களே ஸோ ஒரு மூணு பேர்த்துக்கு தெரியும். ஸோ அதுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இன்னொன்று நம்ம ஜான்சனாக்கி தெரியும், ஸோ ராக்குக்கு தெரியும், டிராவிஸ் ஸ்காட்டுக்கு தெரியும், ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம கோடி ரோட்ஸுக்கும் தெரியும். ஸோ இவ்வளோ அர்த்தம் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஈவன் வந்து ஜான்சனா அவரோட ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபுக்கிட்ட கூட சொல்லலை அவர் ஹீல் டர்ன் பண்ண போகிறத. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான்சனா அவரோட மேனேஜர்கிட்டையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கோடி வந்து யாருக்கிட்டையுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்க மூணு பேர், ஸோ ஜான்சினா, கோடி ரோட்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஸ்காட்டு, ஸோ ராக்கு, ட்ரிபிள் ஹெச். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த எட்டு பேர்த்துக்கு மட்டும் தான் ஜான்சினா ஹீல் டவுன் பண்ண போகிறது தெரியும். ஸோ வேறு யாருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியாது. இது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டாக வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. அதே இன்டர்வியூவில் ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நிறைய பேர் எங்கள் கம்பெனியில் ஸோ வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, ஸோ நிறைய அவங்களோட பார்த்தீங்கன்னா ஹீரோ ரெஸ்லர்ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையில்லாமல் ஹீல் டர்ன் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ குறிப்பாக எங்கள் கம்பெனியில் ஸோ ஒரு ரெஸ்லர் ஹீல் ரெஸ்லராக மாறினார்னா ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கதை இருக்குது. ஸோ அதுக்கும் பின்னுக்கு நிறைய காரணங்களை வச்சு தான் நாங்கள் வந்து அவரை ஹீல் டர்ன் பண்ண வைக்கிறோம். சும்மா கண்டங்க மண்டக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள ஹீல் ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டோம். ஸோ அவங்கள வந்து ஒரு பயங்கரமான ரீசன்ஸ் இருக்குது, இவங்க வந்து எதுக்காக ஹீல் டர்ன் பண்ணணும், ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன, எதுக்கு, ஸோ அவங்களால சில விஷயங்கள் சாதிக்க முடியாது, ஸோ அதை சாதிக்கணும்னா அவங்க கொஞ்சம் சீட்டிங் பண்ணணும், ஸோ இதுக்காக வந்து ஹீல் டர்ன் பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ரீசன் இருக்குது. சும்மா தேவையில்லாமலாம் அவங்க ஹீல் ரெஸ்லர்ஸாக மாற மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ இது கா இந்த காரணத்துக்காண்டி தான் நான் ஹீல் ரெஸ்லர்ஸாக மாற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் இருக்குது. ஸோ இது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, ஸோ நானே ஒரு பேட் கை தான், எனக்கு தெரியும் அதில் உள்ள நுணுக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. யா அஃப்கோர்ஸ் டபிள்யூ டபிள்யூல ஸோ ஒரு ரெஸ்லர் ஹீல் டர்னாக மாறுறாரு அப்படின்னா அதுக்கு பின்னுக்கு நிறைய விதமான ரீசன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம செத் ரோலின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் ஸோ ஒரு ரெண்டு ரெஸ்லர்ஸை வந்து ஃபியூச்சரில் ஹால் ஆஃப் ஃபேம் பண்ணுறதை நான் இன்வைட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ரெண்டு ரெஸ்லர்ஸ் யார் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதில் ஒருத்தர் வந்து ஸோ இந்த ரெஸ்ல்மேனியாவில் வந்து நான் அவங்க கூட ஃபைட் பண்ண போகிறேன், ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ இன்னொருத்தர் வந்து அவன் இந்த கம்பெனிலே கிடையாது, அவன் அது வேற யாரும் கிடையாது, ஜி நம்ம டீன் ஆம்ப்ரோஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா ஃபியூச்சரில் மேபி நம்ம டீன் ஆம்ப்ரோஸ் நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு வந்தால் so Roman Reigns and Dean Ambrose ரெண்டு பேரும் ஃபியூச்சரில் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிற நேரம் ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்வைட் பண்ண போகிறது நம்ம செத் ரோலின்ஸ் தான். ஸோ இது என்னோட ஒரு ஆசை அப்படிங்கிற மாதிரி செத் ரோலின்ஸ் பேசியிருக்காரு. ஸோ பார்ப்போம் டீன் ஆம்ப்ரோஸ் இன் ஃபியூச்சரில் வராரு அப்படிங்கிறத.
இப்போ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு பிக்ஸை பார்த்தீங்கன்னா அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைமில் ரோமன் ரெயின்ஸ் ஏதோ ஒரு பீச்சுக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு பிக் பிக்சர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதான் இப்போ நிறைய ரூமர் இருக்குது, இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ஹாலிவுட்டுக்கு போக போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ பத்து பொருத்தமாக கரெக்டாக இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ஹீரோ மாதிரி ஆகிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ அடுத்ததுனா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் வந்து டிராவிஸ் ஸ்காட்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக டிராவிஸ் ஸ்காட் வந்து ஒரு நல்ல திறமையானவன், அவனுக்குள்ள நிறைய டேலண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ யா அந்த திறமையை வச்சு தான் அன்னைக்கு என்னைய வந்து சோட்டாகலாம் பலாருன்னு ஒன்று வச்சான். ஸோ என்னதான் திறமையாக இருந்தாலும் அவன் வந்து இப்போதைக்கு ட்ரிபிள் ஹெச் பற்றின அனௌன்ஸ் பண்ணியிருக்கான், அவன் வந்து இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்கு வர போகிறான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனால அவனுக்கு நிறைய திறமை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் என் பக்கத்தில் வந்து நின்னான்னா ஸோ உண்மையில வந்து அவர் அதாவது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்களை பேசிக்கிட்டு ஸோ அவனை நான் துடி தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு மோடில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ டிராவிஸ் ஸ்காட் தான் அந்த மேட்ச்சில் சம்பவம் பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம செல்சியா கிரீன் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து ஸோ நான் வந்து மிஸ்ஸோட ஒரு உமன் வெர்ஷன் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம செல்சியா கிரீன் வந்து ஒரு பொம்பளை மிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து நம்ம மிஸ்ஸை பற்றி ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருக்காங்களாம். ஸோ அவரோட மைக் ஸ்கில்லு, அவரோட ஹீல் டர்னு, ஸோ அதுக்கப்புறம் அவர் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்டரப்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபேன்ஸை வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ குறிப்பாக நான் கூட கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எஃப் எஸ் நம்ம மிஸ்ஸையும் நம்ம செல்சியா கிரீனை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஸோ சேர்த்து வச்சு நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம செல்சியா கிரீனும் அப்படியே பார்த்தீங்கன்னா மிஸ் மாதிரியே தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஹீல்டன் கூட பார்த்தீங்கன்னா காமெடியாக தான் இருக்கும். ஸோ ஃபேன்ஸும் கொஞ்சம் ஃபேன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நம்ம செல்சியா கிரீன் தான் பிடிக்கும். யா மிஸ்ஸும் ஹீல்டன் தான், பட் ஃபேன்ஸு யாருமே அவரை அவ்வளோ பூ பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸை வேறு லெவலில் பிடிக்கும். ஸோ யா மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா மின்ஸ் மிஸ்ஸோட ஒரு உமன் வருஷம் தான் நம்ம செல்சியா கிரீன். ஸோ நான் இதை அப்செட் பண்ணுவேன். இந்த இன்டர்வியூல இதே ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ நம்ம செல்சியா கிரீன் உமனோட யூஎஸ் டைட்டில் ஜெயிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஜெயிக்கக்கூடியதான். பட் டபிள்யூ டபிள்யூ இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க நம்ம செல்சியா கிரீன். ஸோ அடுத்ததாக நம்ம செல்சியா கிரீன் இன்னொரு விஷயத்தையும் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து டபிள்யூ டபிள்யூ ஸோ குறிப்பிட்ட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நிறைய ரெஸ்லர்ஸாக அனதர் ரெஸ்லிங் உமன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி எடுக்கிறாங்க. பட் எனக்கும் ஒன் ஆஃப் the பிடிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா யாரை ஹையர் பண்ணது பிடிச்சிருந்ததுன்னா ஸோ பென்டகன் ஜூனியராக பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ஏடபிள்யூலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவனோட ஹையர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்கும் பென்டகன் ஜூனியருக்கும் ஸோ முடிக்கப்படாத நிறைய விஷயம் ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ மேபி அதை நாங்கள் இதுக்கு மேலே முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு புரியாது. ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஏடபிள்யூல பார்த்தீங்கன்னா பென்டகன் ஜூனியர் பார்த்தீங்கன்னா இருந்து ஃபைட் பண்ணிருந்தாரு. ஸோ நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ நம்ம செல்சியா கிரீனா இதுக்கு முன்னே ஏடபிள்யூல தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சே நடந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
ஸோ ஒரு பயங்கரமான ப்ரூட்டல் மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக ஒரு மெயில் ரெஸ்லருக்கும் மெயின் ரெஸ்லருக்கும் ஒரு ப்ரூட்டல் மேட்ச் நடந்ததுன்னா நல்லா இருக்கும். பட் ஃபீமேல் ரெஸ்லர் வந்து ஈக்குவலாக ஒரு மேல் ரெஸ்லருக்கு ஈக்குவலாக வந்து பென்டகன் ஜூனியர் கூட ஃபைட் பண்ணது நம்ம செல்சியா கிரீன் தான். வேறு லெவலில் நான் அந்த மேட்சை நல்லா பார்த்தேன். ஸோ பார்த்துட்டேன், எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. உண்மையிலே ரத்த ஆறாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் கோர் மேட்சாக பார்த்தீங்கன்னா ஸோ செல்சியா கிரீனும் பென்டகன் ஜூனியரும் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வின் பண்ணது நம்ம பென்டகன் ஜூனியர் தான் வின் பண்ணார். பட் மேட்ச்சு உண்மையிலே நிறைய நேரம் ஓடிச்சு பார்த்துருங்க. ஸோ ஒரு கால் மணி நேரத்துக்கும் மேலே நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா ஓடிச்சு. ஸோ டக்குன்னு ஒன்றும் மேட்ச் முடியலை. ஒரு ப்ரூட்டல் மேட்ச்சு தரமாகவே பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ குறிப்பாக செல்சியா கிரீன் இப்போ டபிள்யூடபிள்யூலாம் மேட்ச் பண்ணுறாங்களே, ஸோ அதெல்லாம் மேட்சே கிடையாது. அந்த மேட்சுக்கு கால் தூசி கூட வராது. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க, எனக்கும் அவனுக்கும் முடிக்கப்படாத வேண்டிய ஒரு கணக்கு இருக்குது. ஸோ மேபி அது டபிள்யூடபிள்யூல அந்த மேட்ச் நடந்தோன்னா நாங்கள் எங்களோட ரீ மேட்சை பற்றினா நான் எடுத்து வைப்பேன். ஸோ அதில் என்னோட சேலஞ்சாக அவன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ செல்சியா கிரீன் வந்து இப்போ பென்டகன் ஜூனியராக மறுபடியும் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மேட்ச் ரீ மேட்சாக டபிள்யூடபிள்யூல நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பிஜி எரா. ஸோ பார்ப்போம் இன் ஃபியூச்சராக டபிள்யூடபிள்யூ இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுனால எதுவும் விஷயங்கள் பண்ணுறாங்களான்னு சொல்லி. ரீசெண்ட் டைமில் நம்ம பெக்கி லெஞ்சை வந்து டபிள்யூ டபிள்யூ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் நடத்துகிறாங்களா, ஸோ அந்த அரேனாவில் வந்து ஸோ அந்த ரெஸ்லர்ஸோட ஃபோட்டோஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே அட்வர்டைஸ்மெண்ட் இருக்க நேரம். ஸோ நம்ம பெக்கி லெஞ்சும் பார்த்தீங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு பிக் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேபி பெக்கி லெஞ்சு ஏதோ ஷாக்கிங் ரிட்டர்ன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெக்கி லெஞ்சாவோட நி நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் போட்டுட்டோம், ஒரு அப்டேட் வீடியோவில். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ எதுக்காக அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஹால் ஆஃப் ஃபேம் ஷோக்கு பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் கூட பெக்கி லெஞ்சும் வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஹால் ஆஃப் ஃபேம் இந்த வீடியோ நான் போட்டுட்டு இருக்கப்போ அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அதான் இப்போ அமெரிக்காவோட பிரசிடென்ட். ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் உலா ஃபாலா மாலையை பற்றினா போட்டிருக்காரு. ஸோ உலா ஃபாலானா நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அவர் எதுக்காக அந்த மாலையை போட்டிருக்காருன்னு சொல்லி ஸோ தெரில, சும்மா ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட்னு நினைக்கேன், தெரில. இப்போ ஒரு மெயின் அப்டேட்டுக்கு வரோம். ஸோ ரேண்ட் ஆர்டனுக்கு இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ குறிப்பாக நேற்று நைட்டு வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டாரு. ஸோ அதில் அவரோட ஒய்ஃபாக இருந்தாங்க. ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அதில் ஒரு ஃபேன் பற்றினா கேட்டிருக்காரு. ஸோ உங்களுக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அது இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியாது. பட் நான் நாளைக்கு வந்து நான் ஸ்மாக் டவுனுக்கு வர போகிறேன். ஸோ அதில் நிக் ஆல்டிஸ் கிட்ட நான் கேட்க போகிறேன். ஸோ மேபி அவன் அதுக்கு ஒத்துடலைன்னா ஸோ மீண்டும் ஒரு ஆர்கவோ அவன் வாங்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேண்டி ஆர்டன் பற்றினா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ரூமர் பற்றினா சொல்லியிருந்தாங்க. ஸோ குறிப்பாக ரேண்டி ஆர்டனுக்கு இந்த வருஷம் மேட்ச் இல்லை அப்படின்னா ஸோ அவர் இன்னைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனில் வந்து அவர் ஆண்ட்ரே த ஜெயின்ட் ராயல் ரம்பில் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ரெசில்மேனியாவில் ஒரு மூமெண்ட் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் நம்ம கர்மலா ஹைஸ் தான் Andre the Giant Memorial Royal Rumble ஜெயிச்சிருக்காரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம ரேண்டி ஆர்டனுக்கு ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து இன்னைக்கு ஸ்மாக் டவுனில் இன்னொரு விஷயத்தை பற்றிலாம் பேசியிருந்தார். ஸோ அவர் அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ ஒரு பேடாஸான ஒரு மூமெண்ட்டை பற்றினா கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த நிக் ஆல்டிஸாக இருக்கட்டும், இந்த டபிள்யூ டபிள்யூ இருக்கட்டும், ஸோ எனக்கு யாருமே மேட்ச் தரவ தேவையில்லை. ஸோ நான் எனக்கு நானே பற்றின மேட்சை கேட்க போகிறேன். ஸோ இந்த லாக்கர் ரூமில் இருக்க எல்லாருமே பார்த்து கேட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து என்னோட ரெஸ்லிங் கியர், என்னோட ரெஸ்லிங் ஷூஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு ஸோ நான் லாஸ் வேகாஸ் டே டூவில் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வருவேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் நான் இப்போ உங்களை சேலஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ நான் ஃபைட் பண்ணுறதுக்கு அன்னைக்கு தயாராக வந்து உள்ளே நிற்பேன். ஸோ அன்னைக்கு வந்து ஸோ லாக்கர் ரூமில் இருக்க யாருனாலும் சரி, ஸோ என்ன ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் இருந்து இந்த மேட்ச் இப்போ அஃபிஷியல் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரேண்டி ஆர்டனுக்கு வந்து ஒரு மிஸ்ட்ரி ஆல்ரெடி நம்ம அப்டேட் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு மிஸ்ட்ரி ஆப்னு கூட தான் ரேண்டி ஃபைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ யா இப்போ ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்லியிருக்காரு. ஸோ யாருனாலும் உள்ளே வந்துக்கோங்க, ஸோ நான் உங்க கூட ஃபைட் பண்ண தயாராக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தான் இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்டேட்னா, ஸோ நேற்றுக்கு நம்ம பிகி வந்து ஒரு இது இதில் ஒரு அந்த லாஸ் வேகஸில் அவர் பிகி இருக்கார். ஸோ அங்கே ஒரு சில ப்ரொமோஷன் காரியங்களாம் பண்ணிட்டு இருக்கப்போ, அங்கே சும்மா கேம் விளையாடிட்டு இருக்கப்போ, ஸோ நம்ம பிகி ஒரு மேட்டரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஒரு சின்ன டீஸ் பண்ணியிருக்காரு ரூஸை வச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. நம்ம ரூஸை வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு கூடிய சீக்கிரத்தில் ரிட்டர்ன் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ரேண்டி ஆர்டன் அன்னைக்கு சேலஞ்சு பண்ணுறப்போ ஸோ ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூக்கு சடன்லி ரூசோ டேயோட தீம் ஒழிச்சு ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து ரூசோவை அன்னைக்கு ஃபேஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது ஒரு ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். சார் நான் உதாரணமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுக்க மாட்டேன். ஸோ மேபி ஸோ இந்த தடவை எனக்கு கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ மேபி இப்போ ரேண்டி ஆர்டன் வர ஒரு சர்ப்ரைஸ் ஆப்போனண்ட்டை பற்றி நான் சூஸ் பண்ணியிருக்காரா? ஸோ அன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ இதே நேரத்துக்கு இன்னொரு நியூஸ் வேறு டபிள்யூ டபிள்யூ டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ரூசாவ் தான் நம்ம ரேண்டி ஆர்டனோட ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ஒரு ஆப்போனண்ட்டாக இருக்க வர்றாரு. ஸோ அவர் தான் அந்த சர்ப்ரைஸ் ஆப்போனண்ட். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ மேபி இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நோ ப்ரெடிக்ஷன். இந்த மேட்ச்சில் ரூசவ் தான் ஜெயிக்க போகிறாரு. ஸோ நீங்கள் என்னென்ன கழுவி ஊற்றினாலும் சரி தான். So this is the biggest twist of WrestleMania forty ஒன்னாக இருக்க போகுது. ஸோ இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ஸ்டேஜ் செட்டப்போட ஒரு வீடியோ பேக்கேஜாக பாருங்கள். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.